வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் தீரன் படை செயல் வீரர்களுக்கு பாராட்டு விழா பொதுக்கூட்டம் அவிநாசியில் நடைபெறுகிறது. விழாவுக்கு திருப்பூர் மாவட்ட செயலாளர் சுகுமார் தலைமை தாங்கினார். மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி, மாநில பொருளாளர் கே கே சி பாலு, மாநில இளைஞரணி துணை செயலாளர் சங்கனூர் பிரேம், மாநில துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். டிஎன்பிஎஸ்சி தரவரிசை பட்டியலில் சமூக நீதி அடிப்படையில் பதவி உயர்வு வழங்குவது தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதியரசர் ஜி எம் அக்பர் தலைமையில் குழு அமைத்து அரசாணை வெளியீடு. உச்சநீதிமன்றம் தீர்ப்பின் காரணமாக ஏற்பட்டுள்ள மாற்றம், வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சட்ட ரீதியான தீர்வுகள் ஆகியவற்றை இக்குழு வழங்கும். மூன்று மாதத்திற்குள் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யூனியன் பிரதேசங்களான லடாக் மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் மற்றும் மாநிலங்களான இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் ஆகியவற்றில் உள்ள பனிபடர்ந்த பகுதிகளில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் ஒன்று முதல் தொடங்கும். நாட்டின் பிற பகுதிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் ஒன்று முதல் கணக்கெடுப்பு தொடங்கும் என அரசிதழில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்தியாவின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் தொடங்கும். இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தினால் நாங்களும் தாக்குதலை நிறுத்த தயாராக இருப்பதாக ஈரான் அறிவிப்பு. அமெரிக்காவின் ஆதரவு இல்லாமல் இஸ்ரேல் தாக்குதலில் ஈடுபடாது என்றும் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் தகவல். சைப்ரஸ் அதிபருடன் பிரதமர் மோடி நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இரு நாடுகளிடையே நான்கு முக்கிய வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்து. மூன்றாவது பெரிய பொருளாதார நாடு என்ற இலக்கை எட்ட இந்தியா வேகமாக வளர்ச்சியடைந்து வருவதாக மோடி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டிரம்பை கொலை செய்ய ஈரான் திட்டமிட்டிருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு குற்றச்சாட்டு. ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை ட்ரம்ப் எதிர்ப்பதால் எதிரி நம்பர் ஒன் என்று ஈரான் கருதுவதாகவும் கருத்து. போர்டோ அணுசக்தி நிலையம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அதிர்ந்த ஈரான் இரண்டு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவில் நில அதிர்வு உணரப்பட்டதாக தகவல். ஹாங்காங்கிலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா போயிங் எழுநூத்தி எண்பத்தி ஏழு எட்டு ட்ரீம்லைனர் ரக விமானத்தில் நடுவானில் தொழில்நுட்ப கோளாறு கண்டுபிடிப்பு. டெல்லி நோக்கி வந்து கொண்டிருந்த போது அவசர அவசரமாக மீண்டும் ஹாங்காங் திரும்பியது. துபாய் விமான நிலையத்தில் ஏசி இயங்காமல் விமானம் சுமார் ஐந்து மணி நேரமாக நின்றிருந்ததாக வீடியோ வெளியிட்டு பயணிகள் புகார். குழந்தைகள், முதியவர்கள் கடும் பாதிப்புக்குள்ளானதாக குற்றம் சாட்டிய நிலையில் வருத்தம் தெரிவித்தது ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.